மாயவித்தை என்பது ஒரு பழமையான கலைகள்ல ஒன்று. இது ஒரு நிகழ்த்து கலை. முடியாதது போன்ற விஷயத்த செய்யக்கூடியது மட்டும் இல்லாம மக்களை வியக்கக்கூடியது தான் இந்த கலையோடைய முக்கியமான நோக்கமா பார்க்கப்படுது. இந்த கலையை செய்பவங்களை மாயவித்தைக்காரர் எனவும் இந்திரசாலக்காரர் எனவும் அழைக்கப்படுறாரு. மந்திரமா தந்திரமா என்று புரியக்கூடியாத வகையில இருக்கக்கூடிய இந்த கலையை மாயவித்தை, சால வித்தை, கண்கட்டி வித்தை, இந்திரசாலம், ஆங்கிலத்துல மேஜிக்னு சொல்லிட்டு பலவாறு நம்ம அழைக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியிலும் அப்படிப்பட்ட ஒரு மாயாஜாலத்தை தான் காண இருக்கிறோம். மக்கள் வணக்கம், இது மாயவித்தை. இன்றைய மாயவித்தை நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை குரோம்பேட்டையில அமைந்திருக்கக்கூடிய லிட்டில் மீ மாண்டிசோரி மழலையர் பள்ளிக்கு தான் வந்திருக்கோம். இந்திரசாலக்காரர் மோகன் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மாயாஜால வித்தைகளை செஞ்சு காமிக்க போறாரு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மோகன், எப்படி இருக்கீங்க? நம்ம எப்போதும் போல வந்து குழந்தைகள் கிட்ட வந்து மாயாஜால வித்தைகளை காமிச்சு குழந்தைகள் வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்கறது மட்டும் இல்லாம மக்களையும் வந்து சந்தோஷப்படுத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப குழந்தைகள் எல்லாருமே வந்து மாயாஜால வித்தைகளை பார்க்க தயாரா இருக்காங்க. ஸோ குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் ஹாய் சொல்லிடலாமா? ஹாய். Okay, hi. இவருடைய பேர் என்ன தெரியுமா? மோகன். இவர் தான் உங்களுக்கு வந்து மேஜிக் பண்ணி காமிக்க போறாரு. என்னுடைய பேர் வந்து சந்தியா, சரிங்களா? நான் வந்து மக்கள் டிவியோடைய தொகுப்பாளினியா வேலை பார்த்துட்டு இருக்கேன். சரி, நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுடைய பேர் சொல்லிட்டோம் இல்லையா? இப்போ உங்களுடைய பேர் எல்லாமே எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஒருத்தர் ஒருத்தரா சொல்கிறீங்களா? ம் சரி, இந்த பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கலாமா? உங்கள் பேர் சொல்லுங்க.
ரித்விக்.
சரி, உங்களுடைய பேர் சொல்கிறீங்களாமா?
சஃபாலியம்.
இஃபானியம்மா?
சப்பாமரியம்.
ஷஃபாமானியம். ஓகே, நீங்கள் மேஜிக் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
உங்கள் பேர் சொல்கிறீங்களா?
கெனிஷா.
கெனிசா. மேஜிக் பார்த்துருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
ஆமாம், பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? என்ன மேஜிக் பார்த்துருக்கீங்க?
அந்த அந்த த்ரீ மேஜிக்.
தீ மேஜிக் பார்க்குறீங்களா? சரி, இந்த முறையும் நம்ம வந்து தீ மேஜிக் பார்க்கலாம். சரி, அடுத்ததா உங்கள் பேர் சொல்கிறீங்களா?
கண்ணராஜர்.
என்னது? எல்வின். எல்வின் தானே? சரி, அடுத்ததா உங்கள் பேர் சொல்கிறீங்களா?
நவீலன்.
இதுக்கு முன்னாடி மேஜிக் பார்த்துருக்கீங்களா?
இல்லை. இல்லை.
இன்னைக்கு வந்து மேஜிக் பார்க்கலாம், சரிங்களா? சரி, அடுத்ததா உங்களுடைய பேர் சொல்லுங்கம்மா.
நாளினி.
Rinalini.
விலானிலி. உங்க பேர் சொல்லுங்க.
வேதா.
வேதா, இதுக்கு முன்னாடி மேஜிக் பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
மேஜிக் பார்க்கணும்னு ஆசையா இருக்கா?
ம்.
சரி, இன்னைக்கு பார்க்கலாம். உங்க பேர் சொல்லுங்க.
தர்ஷினி.
நீங்க இதுக்கு முன்னாடி மேஜிக் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கோம்.
என்ன மேஜிக் பார்த்தீங்க?
Fly magic.
கை மேஜிக்கா? ஓகே. அடுத்ததா உங்க பேர் சொல்றீங்களா?
வீணா.
மேஜிக் பார்த்துருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
இல்லை.
இல்லையா? சரி, இன்னைக்கு வந்து மேஜிக் பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது உங்க பேர் சொல்றீங்க.
V K Magizhan.
Magizhan, இதுக்கு முன்னாடி மேஜிக் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
அதித்தி.
அடுத்ததா உங்க பேர்.
ஜெசாங்க்.
இதுக்கு முன்னாடி மேஜிக் பார்த்துருக்கீங்களாப்பா?
இல்லை.
சரி, இன்னைக்கு மேஜிக் பார்க்கலாமா?
ஓகே.
யாருக்கெல்லாம் மேஜிக் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு? கை தூக்குங்க.
எல்லாருக்கும் மேஜிக் பார்க்க ஆசை இருக்கா?
எல்லாருக்குமே ஆசையா இருக்கு மோகன். நீங்க பண்ண போறிய மேஜிக் பார்க்கறதுக்கு குழந்தைகள் வந்து ரொம்பவே ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
முதல் மேஜிக்கா குழந்தைகளுக்காக என்ன செஞ்சு காமிக்க போறீங்க?
முதல் மேஜிக் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
பண்ணலாமா?
ஓகே.
ஓகே ஓகே. என்கிட்ட என்ன இருக்கு?
என்ன இருக்கு மோகன் கையில?
Towel, white colour cloth.
என்ன இருக்கு?
Okay, இது வந்து கிளாத்னு சொல்லுவோம், சரிங்களா?
ஒரு துணி இருக்கு, வெள்ளை கலர்ல துணி இருக்கு, சரிங்களா?
வெள்ளை கலர் துணி இருக்குது, சரிங்களா? அழகா இருக்கா பாருங்க. இந்த வெள்ளை கலர் துணி இருக்கா? இது வந்து என் லெஃப்ட் ஹேண்டில் அப்படி கவர் பண்ணிடுறேன். என்ன பண்ணுறேன்?
என்ன பண்றாரு?
லெஃப்ட் ஹேண்டில் அப்படி கவர் பண்ணுறேன், சரிங்களா?
ம்,
நல்லா பார்த்துக்கோங்க. துணி இருக்கா? லெஃப்ட் ஹேண்ட் அப்படி கவர் பண்ணிடுறேன், ஓகேங்களா? நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன் டூ த்ரீன்னு சொல்லலாம், ஒரே மாதிரி சொல்லலாமா?
சொல்லாமா? ஒன் டூ த்ரீன்னு சொல்லணும், எல்லாருமே சேர்ந்து சொல்லணும்.
சொல்லுங்கள். ஒன் டூ த்ரீன்னு சொல்லணும்.
ஓகே, ரெடியா இருக்கீங்களா?
சரி சொல்லலாமா? இருங்க, சரி சொல்லுங்க. One two three.
One two three.
எடுத்து ஒரு ஒரு எடுத்தோம். கிளாப் பண்ணிடலாமா?
Hey, கிளாப் பண்ணுங்க.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சூப்பர்.
நல் நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவரோட கையில என்ன இருந்தது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கா?
வெறும் துணி மட்டும்தான் இருந்தது.
துணி மட்டும் தான் இருந்துச்சு.
ஓகேவா? அதை வந்து மேஜிக் பண்ணி ஒரு அழகான கொடையா வந்து மாத்திட்டாரு. எல்லாருக்கும் மேஜிக் பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிருந்தா ஓகே, கை தட்டிடலாமா?
கை தட்டிடலாமா மோகனுக்கு? மோகன் சாருக்காக கை தட்டிடலாமா? கை தட்டுங்க.
யார் இப்போ நெக்ஸ்ட் மேஜிக் போயிடலாமா?
மோகன், அடுத்த மேஜிக் என்ன செஞ்சு காமிக்க போறீங்க?
அடுத்த மேஜிக் ஸ்டார்டிங்கில் இது என்ன பண்ணேன், இந்த வெள்ளை நிற துணியை வச்சு ஒரு கொடை கொண்டு வந்தோன்னா இப்போ அந்த மேஜிக் முடிஞ்சிச்சு. இப்போ இந்த வெள்ளை நிறம் தேவைப்படாது இப்போ, சரிங்களா? இது என்ன பண்ணலாம் தெரியுமா?
ம்,
இது என்ன கலர்? வெள்ளை நிறம். ஓகே, ஸோ
என்ன என்ன கலர் வச்சிருக்காரு துணி? என்ன கலர்ல இருக்கு?
வெள்ளை என்ன நிறம்?
வெள்ளை.
வெள்ளை, வெள்ளை.
வெள்ளை.
ஓகே, ஸோ நல்லா பார்த்துக்கோங்க.
வெள்ளை நிறம்.
இந்த வெள்ளை நிறம் இருக்கா? ஸோ திரும்ப அதே மாதிரி ஒன் டூ த்ரீன்னு சொல்லணும், சரிங்களா?
சொல்றீங்களா?
சொல்கிறீங்களா?
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
எல்லாம் சேர்ந்து சொல்றீங்களா? One two three.
One two three. Hey,
சூப்பராக கிளாப் பண்ணிடலாமா?
சூப்பரா இருந்ததுல.
எஸ்,
மோகன், ஒரு வெள்ளை துணியை வந்து ஸ்டிக்காக மாற்றிட்டீங்க. ரொம்பவே வந்து வித்தியாசமாக ரொம்பவே அற்புதமாக இருந்தது அந்த மேஜிக்.
கண்டிப்பாக.
அடுத்த மேஜிக் குழந்தைகளுக்காக என்ன செஞ்சு காமிக்க போறீங்க?
அடுத்த மேஜிக் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இப்போ குழந்தைங்க வந்து என்ன அதிகபட்சம் இங்கே பண்ணுவாங்க? புக்ஸ் படிப்பாங்க.
ஆமாம்,
அதுக்கேற்ற மாதிரி ஒரு மேஜிக் பண்ண போகிறோம்.
புத்தகத்தை பயன்படுத்தி ஒரு மேஜிக்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக நான் பார்க்க ஆர்வமாக இருக்கேன்.
எஸ், ஆமாம்.
குழந்தைகள் எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க, செய்யலாம்.
எத்தனை பேர் புக்ஸ் படிப்பீங்க? கை தூக்குங்க. ரைஸ் your hand.
யாரெல்லாம் புத்தகம் படிப்பீங்க?
நீங்களாம் படிப்பீங்களா? ஓகே, நீங்களும் படிப்பீங்களா? என்ன புக்ஸ் படிப்பீங்க? தமிழா இங்கிலீஷா? தமிழ்.
தமிழ்.
சூப்பர். யார் இங்கிலீஷ் படிக்க மாட்டீங்களா? படிப்பீங்களா? நீங்களும் படிப்பீங்களா? வா, இத்தனை பேர் இங்கிலீஷ் படிப்பீங்களா? Super super. Okay, நான் என்ன தெரி நான் என்ன தெரியுமா படிப்பேன்? இந்த மாதிரி புக்ஸ் தான் படிப்பேன். இது என்ன ஃபோட்டோ போட்டிருக்கா? அனிமல்ஸ் ஃபோட்டோ போட்டிருக்கா? ஆமாங்களா? நான் இந்த மாதிரி புக்ஸ் தான் படிப்பேன். இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா?
பாருங்க,
ஸோ இந்த மாதிரி அனிமல்ஸ் அனிமல் புக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்களா இல்லையா?
பார்த்தது இல்லையா? பார்த்தது இல்லையா? இதெல்லாம் உங்கள் ஸ்கூலில் வாங்கி தரது இல்லையா? ஓகே, இப்போ இந்த புக் என்ன, இதில் என்ன தெரியுமா இருக்குது? இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி புக் தான் நான் படிப்பேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ எல்லாருமே புக்ஸில் என்ன படிப்போம்? இல்லை ஸ்டோரிஸ் அந்த மாதிரி தான் படிப்போமா? எஸ், அனிமல் ஸ்டோரிஸ் என்ன படிப்போம். இப்போ பாருங்கள், உள்ளே எதா இருக்கா?
புக்கில் ஏதாச்சும் இருக்கா பாருங்க,
புக்கில் எதா இருக்கா? எதுவும் இல்லைங்களா? ஆனால் நான் படிப்பேன். அது எப்படி தெரியலையா? ஒரே கொஸ்டின்லேயே முடிச்சார். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், இப்போ உள்ளே எதுவுமே இல்லையா?
நல்லா பாருங்க, ஏதாச்சும் இருக்கா?
எது எதுவும் இல்லையா?
வெறும் வெள்ளை பேப்பர் மட்டும்தான் இருக்கு, ஒண்ணுமே இல்லை.
எஸ். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இப்போ நான் படிக்கணும்னு நினச்சேன்னா, இப்போ இங்கே ஒரு பென் இருக்குது, ஒரு இமேஜின் கற்பனை, ஒரு பென் இருக்குது. ஓகே பாருங்கள், அப்படியே ட்ரா பண்ணுறேன், சரிங்களா? ஓகே, இப்போ இங்கே என்ன வெளியே என்ன இருக்குது? அனிமல் ஃபோட்டோஸ் இருக்கா? உள்ளேயும் அதே மாதிரி தான் நல்லா இருக்குமா? இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உள்ளே எதாவது இருக்கா? எதுவும் இல்லை. ஆனால் இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பேஜில் பிளாங்காக இருக்குது. இப்போ அங்கே அனிமல் ஃபோட்டோ தான் நல்லா இருக்குமா? இப்போ பாருங்கள், இங்கே இருக்கிற அனிமல்ஸ் உள்ளே தான் நல்லா இருக்குமா? இப்போ பாருங்கள், அப்படி மேஜிக்கில் ட்ரா பண்ணுறேன், இங்கேருந்தே ட்ரா பண்ணுறேன், சரிங்களா? ட்ரா பண்ணிட்டேன்னா இப்போ பாருங்கள், உள்ளே எதாவது இருக்கா?
இல்லை,
எதுவுமே இல்லை. ஆனால் ட்ரா பண்ணிட்டேன். ஆனால் இதில் முக்கியமான ரூல்ஸ் என்னென்னா, நம்ம வந்து மந்திரம் சொல்லணும், சரிங்களா? எ மந்திரம்னா ஆப்ரகா டேப்ரா.
மந்திரம் சொல்லணும்.
எல்லாமே சேர்ந்து சொல்லலாமா?
சேர்ந்து சொல்றீங்களா?
சேர்ந்து சொல்லலாமா?
ம்,
ஓகே, சேர்ந்து சொல்லுங்க. ஆப்ரகா டாப்ரா. திரும்ப சொல்லுங்க, ஆப்ரகா டாப்ரா. எஸ், இன்சென்ஸ் சேர்ந்து சொல்லுங்க, ஆப்ரகா டாப்ரா.
சூப்பர். திரும்ப சொல்லுங்க. ஆப்ரகா டாப்ரா. Yes, super. இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்களா? மந்திரம் சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ பார்க்கலாமா? பாருங்க, உள்ளே என்ன இருந்துச்சு? ஒயிட் கலர் பேப்பர் தான் இருந்துச்சு, எதுவுமே இல்லையா? இப்போ நீங்கள் எல்லாம் மந்திரம் சொல்லிட்டீங்க. அதனால் என்ன ஆச்சுன்னா பாருங்க, one two and three open பண்ணால் கலர் புக் கலராக வந்துடும்.
two
அகைன் காமிக்கிறேன். பார்த்தீங்களா? ஃபுல்லாக ஒயிட் பேப்பர் இருந்துச்சு. பாருங்கள், நீங்கள் நீங்கள் மந்திரம் சொன்னதுனால, நீங்கள் சொன்ன மேஜிக்னால உள்ள கலரிங் புக் வந்துச்சு பாருங்கள்.
ஆ உள்ள பாருங்களேன், இந்த டிராயிங்ஸ் வந்துருச்சு.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் பேப்பராக இருந்துச்சு, அதுக்கப்புறம் ட்ராயிங்காக இருந்துச்சு. இப்போ ட்ராயிங் வந்துருச்சா? இப்போ நீங்கள் இப்போ என்ன பண்ணலான்னா இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக கொண்டு போவோம். இப்போ பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், உள்ள ட்ராயிங்ஸ் இருக்கா? பார்த்துக்கோங்க, உள்ள ட்ராயிங்ஸ் இருக்குது. சரிங்களா?
நல்லா பாருங்க, உள்ள வந்து அந்த அனிமல்ஸோடைய பிக்சர் இருக்கு.
உள்ள ட்ராயிங்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ இங்கே ஏன்னா இங்கே கலர்ஸ் இருக்கா? இதே கலர் உள்ளே இருந்தால் நல்லா இருக்குமா? ஆமாம் தானே? இப்போ பாருங்கள், உள்ளே வெறும் ட்ராயிங் மட்டும்தான் இருக்குது. இப்போ இங்கே இருக்க கலர் உள்ளே போனால் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், எல்லாருமே சேர்ந்து திரும்ப ஆப்ரகடாப்ரான்னு சொல்லுங்கள்.
சொல்றீங்களா?
திரும்ப சொல்லுங்க, ஆப்ரகடாப்ரா. லாஸ்ட் ஒரே டைம் சொல்லுங்க, ஆப்ரகடாப்ரா.
சொல்லுங்க.
எஸ், நீங்கள் எல்லாமே சேர்ந்து சொல்லிட்டீங்க. இப்போ கலர் டிராயிங் மட்டும் இருந்துச்சு.
ம்
இப்போ நீங்கள் எல்லாம் சேர்ந்து சொன்னதுனால இப்போ பாருங்கள், ஒன் டூ அண்ட் த்ரீ.
டூ பாருங்க, கலர்ஃபுல்லா மாறிடுச்சு.
பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக வந்துருச்சு.
பாருங்க, கலர்ஃபுல்லா இருக்கா? வாவ்.
ஆ, காமிக்கிறேன் காமிக்கிறேன். பாருங்க, கலராக வந்துருச்சா?
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல் கலராக வந்துருச்சு. சூப்பர்.
எல்லாருக்கும் மேஜிக் பிடிச்சிருந்ததா?
மேஜிக் பிடிச்சிருந்தா
மோகனுக்கு கை தட்டிடலாமா?
கை தட்டிடலாமா?
கிளாப் பண்ணுங்க. Clap clap.
S,
மோகன் ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. வெறும் வந்து வெள்ளை தாள்கள் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவியம் வந்தது. அதுக்கப்புறமா மந்திரம் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து வண்ணம் வந்துருச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்பவே வந்து குழந்தைகள் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அடுத்த மேஜிக் என்னது?
அடுத்த மேஜிக். இப்போ நான் மேஜிக் பண்ணிட்டேன். இப்போ குழந்தைகளை வச்சு மேஜிக் பண்ணலான்னு இருக்கேன்.
குழந்தைகளை வச்சு மேஜிக்கா? எந்த குழந்தைய கூப்பிடலாம்?
ஆமாம், யாரை கூப்பிடலாம்? யார் வரீங்க மேஜிக் பண்ண?
யார் வரீங்க? அந்த பையன் முதல்ல தூக்குனா நினைக்கிறேன். வரீங்களா?
வரீங்களா?
வாங்க,
ஓகே வாங்க. அவர் நல்லா கிளாப் பண்ணிடுங்க.
கிளாப் பண்ணுங்க அவருக்காக. உங்க பேர் சொல்லுங்க.
நவீனன்.
நவீலன். உங்களை வச்சு மேஜிக் பண்ணலாமா? உங்களுக்கு பயமா இல்லை?
பண்ணலாமா உங்களை வச்சு?
எல்லாத்துக்கும் தயாரா வந்திருக்கான் இவன்.
சரி, இப்போ உங்க ஆமாம், கான்ஃபிடண்ட்டாக இருக்கார். இப்போ உங்களுக்கு மேஜிக் பண்ணிடலாமா? பண்ணிடலாமா?
ம்
பாருங்க, என்கிட்ட ஒரு டம்ளர் இருக்குது. சரிங்களா? இப்போ இது கையில் வச்சுக்கோங்க, பிடிச்சிக்கோங்க.
கையில பிடிங்க.
இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது. சரிங்களா? ஸோ எத்தனை பேர் தண்ணி குடிப்பீங்க?
யாரெல்லாம் தண்ணி குடிப்பீங்க?
யாரெல்லாம் தண்ணி குடிப்பீங்க? தண்ணி தண்ணி வாட்டர்.
தண்ணி
எல்லாரும் தண்ணி குடிப்பீங்களா? நீங்களும் குடிப்பீங்களா? எஸ், நானும் குடிப்பேனே, நானும் குடிப்பேன் தண்ணி. நீங்களும் குடிப்பீங்களா? சரி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து வாட்டர் போர் பண்ணுறேன், சரிங்களா? வா தண்ணி ஊற்றுறேன். எஸ், ஊற்றியாச்சுங்களா? ஓகே, இப்போ நான் இதுலேயும் தண்ணி ஊற்றுறேன், சரிங்களா? ஊற்றியாச்சா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி போதும், அதனால் இதை மூடி வச்சிடுறேன், சரிங்களா? இப்படி வச்சுருக்கேன்னா இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்களும் பண்ணணும், சரிங்களா? இப்படி வச்சுக்கோங்க. எஸ், இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள். எஸ், இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணிட்டீங்களா? வச்சுக்கோ. இப்படி மாற்றிக்கோங்க. எஸ் எஸ் பண்ணிட்டீங்க, சரிங்களா? இப்போ வந்து டம்ளர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் வச்சுக்க டம்ளர் நீங்கள் எனக்கு, நான் வச்சுக்க டம்ளர் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ பார்த்துக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. உள்ள தண்ணி இருக்கா பாருங்கள். So watch. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு ஒன் டூ த்ரீ தெரியுமா உங்களுக்கு? தெரியும்ல? நீங்கள் வந்து ஒன் டூ த்ரீன்னு சொல்லணும், சரிங்களா?
கண்ணை மூடிக்கோங்க.
கண்ணை மூடிக்கோங்க. ஒன், என்னங்க?
One, two, three,
One four five
four, five, six, seven, eight, nine, ten.
ten. Super. உள்ள தண்ணி இருக்கா? எண்டிங்க. ஓகே, இப்போ பாருங்கள். இப்போ என்கிட்ட தண்ணி இருக்குது, உங்ககிட்ட தண்ணி இருக்குது, சரிங்களா? இப்போ இப்படி வச்சுக்கோங்க. இப்படி மெதுவாக போர் பண்ணுங்க.
ஆ, கீழே ஊற்றுங்க.
நான் ஊற்றிட்டேன், ஏன்னா என்கிட்ட தண்ணி இல்லை. இப்போ என்கிட்ட தண்ணி இல்லை. இப்போ நீங்களும் ஊற்றுங்க, நீங்களும் ஊற்றுங்க, ஊற்றுங்க.
நீங்க ஊத்துங்க, நீங்க ஊத்துங்க.
பார்த்தீங்களா, தண்ணி மறைஞ்சு போயிடுச்சு.
எங்க தண்ணி?
சூப்பரா சூப்பரா, நல்லா இருந்துச்சா? எல்லாம் கிளாப் பண்ணிடலாமா? ஏ
எங்க தண்ணி நீங்க குடிச்சிட்டீங்களா? ம்,
இல்லையா?
ஐஸ் வந்து
ஆமாம், ஐஸ் மாதிரி வந்துடும்.
magic உனக்கு பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிருந்தா
ம்,
பிடிச்சிருந்து.
பிடிச்சிருந்தா
magic பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி. உங்க பிளேஸ்ல போய் உட்காந்துக்கிறீங்களா?
வந்துங்களா? ஏ கூப்பிடலாமா? எல்லாம் கிளாப் பண்ணுங்க இவருக்கு.
கிளாப் பண்ணுங்க.
ஆ
உன்னை மறைய வைக்கலாமா? மறை மறைஞ்சதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணுவ?
ஜாலியாக இருப்பேன், ஸ்கூலுக்கு வராமல் எழுதாமல்.
ஜாலியாக இருப்பியா? ஆஹா, ஏ டீச்சர்ஸ் எல்லாம் இருக்காங்கடா.
ஆனால் எனக்கு எழுதுறது பிடிக்காது.
உன் ஃப்ரெண்ட்ஸ் கண்ணுக்கும் நீ தெரிய மாட்டியே.
தம்பி ரொம்ப ஓப்பன் டைப்பாக இருக்கார்.
திருப்பியும் ஒன் மினிட்ல வந்துடுவேன்.
Super super.
Super, நல்ல தம்பி. பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா வாழ்த்துக்கள். ஓகே, உங்களுக்கு ஒரு magic பண்ணிடலாமா?
ம்,
உங்களுக்கு என்ன மேஜ் உங்களுக்கு என்ன மேஜிக் பண்ணால் பிடிக்கும்?
ஓகே.
என்னைய பார்த்து சொல்கிறா? ஆ,
நான் மறைஞ்சிட்டு திருப்பி வரணும்.
மறைஞ்சிட்டு திருப்பி வரணும்.
நான்.
நீங்கள் நான் மறைஞ்சிட்டு திருப்பி வரட்டா? நீங்கள் தான் பண்ணணுமா? மறைஞ்சிடுறீங்களா இப்போ?
ஓகே.
சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மறைய போகிறீங்க, சரிங்களா?
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை முடிப்பீங்க. கண் நீங்கள் உங்களுக்கு ஒன் டூ த்ரீ தெரியுமா?
ஆ.
தெரியும்ல?
த்ரீ வரைக்குமா டென் வரைக்குமா?
One two I mean thirty வரைக்கும். One two three four five six ஆ thirty வரைக்கும் தெரியுங்களா?
thirty வரைக்குமா? தெரியும்.
தெரியும். ஓகே, உங்களை மறைச்சு வச்சிடலாமா இப்போ?
ஓகே.
ரெடியாக இருக்காரு. ஓகே, இப்போ பாருங்கள். உங்கள் பேர் என்ன?
மகிழன்.
மகிழன். ஓகே, மகிழனோட பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பாருங்கள், உங்கள் பையன் மறைஞ்சு ம மறைய போகிறாரு. மறைஞ்சிடலாமா இப்போ?
ம்.
பாருங்க, மறைய போகிறாரு. எல்லாம் கிளாப் பண்ணிடலாமா? இப்போ பெரிய மேஜிக் பண்ண போகிறேன், கிளாப் பண்ணிடுங்களா?
கிளாப் பண்ணிடுங்க.
இப்போ மறைஞ்சிடலாமா நீங்கள்?
ம்.
ஓகே, இப்போ பின்னாடி எடுத்துக்கோ. ஓகே, கண்ணை முடிக்கோங்க. ஆ, முடிச்சிட்டிங்களா? என்னங்க, கண்ணை திறக்கக்கூடாது, சரிங்களா? என்னங்க, எவ்வளோ வரைக்குமா?
எவ்வளோ வரைக்கும்?
அதான் சொல்லிட்டேன்ப்பா, Thirty.
Thirty.
ஆ, கண்ணை திறக்கக்கூடாது. கண் கண்ணை திறந்துட்டு மேஜிக் பண்ண முடியாது.
One
ஆ, three four five six.
three five
ஆ, கொஞ்சம் பின்னாடி இருந்துக்கோ. Okay, eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty.
eight ten twelve.
Clap பண்ணி மறைஞ்சிட்டாரு. அட இருடா. பார்த்தீங்கன்னா மறைஞ்சிட்டீங்க. மறைஞ்சிட்டீங்களா?
ஆமா, இது பின்னாடி தான் போனேன்.
மறைஞ்சிங்களா இல்லையா? மறைஞ்சிங்களா? பின்னாடி போயிட்டு மறைஞ்சிங்க தானே, அவ்வளோதான். பார்த்தீங்களா? இல்லை பாருங்க, பெரிய பெரிய மேஜிக் பண்ணிட்டீங்களா? பண்ணி நீங்களும்
ஆனா நான் இங்க பின்னாடி தானே போனேன்.
பின்னாடி போனால் மறைஞ்சிங்களா? இப்படி ஆ அவ்வளோதான். நீங்கள் மறை மறைந்தானே சொன்னீங்க, அவ்வளோ மறைஞ்சிட்டீங்க, அவ்வளோதான். பாருங்களா, எவ்வளோ பெரிய மெஜிஷியன் இருக்காரு. இல்லை கிளாப் பண்ணிடலாமா?
கிளாப் பண்ணிடுங்க.
ஆ, ரொம்ப பெரிய கற்பனை பண்ணியிருப்பாரு இருக்குது. பார்த்தீங்களா? மேஜிக் சூப்பரா?
ம்.
சூப்பர்.
எனக்கு வந்து இப்போ அம்ப்ரெல்லா மேஜிக் பண்ணணும்.
அம்பர்லா மேஜிக் சரி நான் பண்ணுறேன், ஓகேங்களா? சூப்பர். ஓகே, அடுத்த மேஜிக் போயிடலாமா? நீங்கள் போய் பிளேஸில் உட்காந்துக்கிறீங்களா?
எனக்கு அம்ப்ரெல்லா மேஜிக் பண்ணணும்.
பிளேஸ்ல உட்காந்துக்கும்.
அம்பர்லா மேஜிக் சரி பண்ணுறேன், உங்களுக்கு பண்ணுறேன்.
கடைசியா ஒரு வாட்டி பண்ணுவாங்க, சரிங்களா? உங்களுக்காக.
நான் நான் லாஸ்ட்டாக பண்ணுறேன், சரிங்களா?
ஓகே.
ஓகே, போய் உட்காந்துக்கோங்க. கிளாப் பண்ணிடுங்க இவருக்கு.
மகிழனுக்காக கிளாப் பண்ணுங்க. மோகன், அடுத்த மேஜிக் என்னது குழந்தைகளுக்காக?
அடுத்த மேஜிக்குங்களா? ஓகே, இப்போ என்னது பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ் இருக்குது, ஓகேங்களா?
ம்.
அடுத்த மேஜிக் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வாட்ச். என்கிட்ட ஒரு நெக்லஸ் இருக்குது, சரிங்களா? என்கிட்ட என்ன இருக்குது?
என்ன இருக்கு மோகன் கையில?
நெக்லஸ்.
என்ன இருக்கு?
நெக்லஸ் இவருக்கு முக்கியமாக காமிச்சிடலாம், ஏன்னா அவர் வந்து ரொம்ப இப்போ நான் நான் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறாரு.
நெக்லஸ் இருக்கு. ஓகேவா? ம்.
இப்போ பாருங்கள், என்னது நெக்லஸ்? உங்கள் வீட்டில் இருக்காது? உங்கள் வீ உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களா?
வீட்டில் வச்சிருப்பீங்கல்ல?
அம்மா கிட்ட இருக்கு.
உங்கள் மம்மிகிட்ட இருக்கா?
உங்ககிட்ட இருக்கா?
உங்ககிட்ட இல்லையா? உங்கள் மம்மிகிட்ட தான் இருக்கா? உங்ககிட்ட இல்லையா? ஏன் உங்ககிட்ட இல்லை? நீ வாங்கியிருக்கலாம்ல. உங்களுக்கு இருக்குங்களா?
அம்மா கிட்டயும் இருக்கா?
உங்களுக்கு இருக்குங்களா?
பாய்ஸ் போட மாட்டாங்க.
பாய்ஸ் போட மாட்டாங்களா? ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பேசுகிறாரு. ஓகே, இதை வச்சு மேஜிக் பண்ணிடலாமா?
நெக்லஸ் மேஜிக் பார்க்கலாமா?
நெக்லஸ் மேஜிக் பார்க்கலாமா?
யாருக்கெல்லாம் பார்க்கலாம்? கை தூக்குங்க.
ரைசரான் சூப்பர்.
ஓகே, சரி.
ஓகே, உங்களெல்லாம் பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், இப்போ நெக்லஸ் இருக்குது. அப்புறம் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நெக்லஸ் போடுறதுக்கான ஒரு கவர் இருக்குது, ஒரு சின்ன பேக். சரிங்களா?
ம்,
சரிங்களா? ஓகே,
இந்த பேக்ல தான் வந்து நெக்லஸ் எல்லாமே வந்து போட்டு வைப்பாங்க, சரிங்களா?
ஆமாம், சும்மா காமிக்கிறதுக்கோசரம். பாருங்கள், நெக்லஸ் எடுத்து இதில் போட்டுடுறேன். போட்டேன்னா இப்போ உள்ளே இருக்கா? உள்ளே இருக்குங்களா? இது இங்கே வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், அப்புறம் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நெக்லஸ் வைக்கிறதுக்கான ஒரு ஃப்ரேம் இருக்குது, ஒரு சின்ன போர்டு இருக்குது. சரிங்களா?
நான் கடையில பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? ஆ, அதே மாதிரி தான் இதுவும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, கம்பெனி பேர்
ஜிஆர்டிலலாம் இருக்கும்.
ஆ ஆமாம்,
சொல்லக்கூடாதுடா. ஆ, சூப்பர், அதே மாதிரி தான் இதுவும். சரிங்களா? இப்போ அதை போட்டு வைக்க போகிறோம். இப்போ இங்கே பார்த்துக்கோங்க, இது இங்கே வைக்கிறோம். அப்புறம் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாத் இருக்குது,
ஒரு நார்மல் கிளாத், ஓகேவா?
நார்மல் கிளாத். சரிங்களா? சரி, பார்த்துக்கோங்க, நார்மல் கிளாத். சரிங்களா?
ஆஸ்ட்ரோனாட் கிளாத் அது
ஆ, நார்மல் கிளாத்.
சரி, இந்த பக்கம் காமிச்சிருங்க.
இல்ல, அது வந்து எலும்பு கூடு கிளாத்.
ஆ, உங்களை மாதிரி இருக்காருல்ல?
ஓகே,
ஆ, பார்த்துக்கோங்க.
இந்த பக்கம் இருக்க குழந்தைகளுக்கும் காமிச்சிருங்க.
என்ன இது? எலும்பு கூடு,
ஒரே கிளாத், ஓகேவா? பார்த்தா பயமா இருக்கா?
ஸ்கெலிட்டன். பார்க்க பயமா இருக்கா? இல்லையா?
இல்லையா?
பயமே வேலையா? என்னங்க
எனக்கு பயமா இல்லை, ஏன்னா துணி நான் லிவிங் திங்கு.
ஓ,
சூப்பர். ஆனால் இவர் பார்க்க உங்களை மாதிரி தானே இருக்காரு.
ஆமா,
ஆமாம், அப்போ உங்களுக்கு பயமே இல்லையா? சூப்பர்.
தெரியுது.
பின்னாடின்னு தெரியுதா? சூப்பர்.
அம்மா, எலும்பு கூடுன்னு இந்த உலகத்திலேயே இல்லை.
பார்த்துக்கோங்க. ஓகே, இதை வச்சு ஒரு மேஜிக் பண்ணலாமா? இப்போ பாருங்க, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு சைடு காமிச்சிடுறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோல்டு பண்ணிடுறேன். சரிங்களா? ஃபோல்டு பண்ணிட்டுனா மடிச்சு வச்சேன்.
மடிக்கிறாரு, அந்த துணியை வந்து மடிச்சு வைக்கிறாரு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த துணி என்ன பண்ணுறேன்னா இங்கே ஃப்ரேம் இருக்குல்ல, இதில் கவர் பண்ணிடுறேன். சரிங்களா? கவர் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ இது இங்கே வச்சிடுறேன். சரிங்களா? இங்கே வச்சாச்சு. இப்போ நெக்லஸ் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஆமாவா? நல்லா பார்த்துக்கோங்க. ஆமாவா? ஆமாம் தானே? எஸ், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த நெக்லஸ் எடுக்கிறேன். நான் இந்த நெக்லஸ் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு யாராவது ஒருத்தர் ஊதணும். யார் ஊதுறீங்க?
யார் ஊதுறீங்க? இந்த பையன்.
அந்த பையனா?
ஓகேவா?
இருங்க நான் வரேன், உங்களுக்கு ஒரு மேஜிக் பண்ணிட்டேன். அவருக்கு மேஜிக் பண்ணிடல, அப்புறம் அவருக்கு கோச்சு போயிரு. பார்த்துக்கோங்க. இப்போ நெக்லஸ் இருக்கா? நான் வந்து இதில் திரும்ப போட்டுடுறேன். நான் வந்து திரும்ப எடுப்பேன். எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்படின்னு ஊதணும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. உள்ளே இருக்கா?
ஆமா,
வெளியே எடுக்கிறேன். ஓகே, ஸோ வெளியே எடுத்தாச்சு. ஸோ இங்கே எதுவும் இல்லை. ஓகே, இப்போ இங்கே இருக்குது. ஓகேங்களா? இது தேவைப்படாது. இப்போ இப்போ நீங்கள் இது ஊதுங்க. எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இவர் ஊதிட்டார். இப்போ பார்க்கலாமா நெக்லஸ் என்ன ஒன்று? இப்போ நெக்லஸ் எங்கே இருக்குது? என் கையில் இருக்குது. ஆமாம் தானே? இப்போ நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் ஊதிட்டீங்க. இப்போ இவர் ஒரு ஊதுன பவரால் பாருங்க, நெக்லஸ் என்ன ஒன்றா எல்லாம் ஜீ ஆமாம், காணாமல் போயிடும்.
காணாம போயிடும்.
எஸ்,
நெக்லஸ் எங்க காணா போயிடுச்சு.
காண போயிடுச்சு.
எங்க போச்சு
காணாமல் போயிடுச்சு. எங்கே போச்சு? நீங்கள் என்ன சொன்னீங்க காணாமல் போச்சுன்னு?
நெக்லஸ் எங்க?
தெரியல.
நீங்க தானே ஊதுனீங்க, எங்க வச்சிருக்கீங்க?
டேபிள் கீழே.
டேபிள் கீழேயா? டேபிள் கீழே இருக்காது.
டேபிள் கீழே இல்லையே.
இப்போ பாருங்க, இப்போ நெக் இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே ஒரு ஃப்ரேம் இருக்கா? இங்கே எதாவது இருக்கா? எதுவும் இல்லை. பார்த்து எதுவும் இருக்கா? எதுவும் இல்லையா? இப்போ நெக்லஸ் எங்கே இருக்குன்னா இப்போ பாருங்க,
ஆ, உள்ள இருக்கு.
அது உள்ள இல்லையே. இப்போ தான் நான் காமிச்சேன். இப்போ பாருங்க, இப்போ நெக்லஸ் இங்கே தான் இருக்கும்.
நீங்க சும்மா
இப்போ இங்கே தான் இருக்கும். சரிங்களா? நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கே தெரியாமல் இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ நீங்கள் வாங்க, கமான். ஆ, நீங்கள் நீங்கள் தான். ஆ, நீங்கப்பா, நீங்கள் தான்.
ஆ வாங்க, நீங்க உங்க பிளேஸ் உட்காந்துக்கிறீங்களா?
சும்மா சும்மா வாங்க, உட்காந்துக்கிறீங்களா? ஓகே, ஆ அப்படி வந்துருங்க. ஓகே, ஆ அப்புறம் வந்துருங்க. இப்போ பார்த்துக்கோங்க, இப்படி பிடிங்க. நெக்லஸ் இங்கே தான் இருக்கும். ஒரு இமேஜின், இப்படி பிடிங்க, பிடிங்க. எஸ், தூக்கி போடுங்க. எஸ், தூக்கி போட்டிங்கன்னா ஆமாம், இங்கேருந்து எடுத்துடலாம். பார்த்தீங்களா?
ஃப்ரேம்லப்பா.
அப்பயே பார்த்தா.
அப்பயே பார்த்தீங்களா? அப்போ நான் இப்போ காமிக்கும் போது இல்லையே, நான் மூடும் போது இருக்குன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது? நான் காமிச்சேன் நல்லா இருக்குமே, காமிச்சேன்ல, அப்பயே இல்லை.
ஆமா, ஃப்ரேம் வந்து ஆரம்பத்துல காமிக்கும் போது ஃப்ரேம் வந்து எம்டியா தானே இருந்தது.
நான் க்ளோஸ் பண்ணும் போது இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது எப்படி வந்திருக்கும்?
ஆமா.
நீங்கள் இப்போ தான் தூக்கி போட்டீங்க. ஓகே, ப்ளஸ் பார்த்தீங்க, நீங்கள் மேஜிக் பண்ணி கிளாப் பண்ணி உங்களுக்கு.
கிளாப் பண்ணுங்க. மோகன், இந்த நெக்லஸ் வச்சு பண்ண மேஜிக் இருக்கு இல்லையா, ரொம்பவே வந்து அற்புதமா இருந்தது.
ஆ
அந்த ஃப்ரேம்ல வந்து நெக்லஸ் இல்லவே இல்லை. அழகா வந்து குழந்தைகளை பயன்படுத்தி மேஜிக் செஞ்சு அதை வந்து பண்ணி காமிச்சிங்க.
கண்டிப்பாக.
ஆரம்பத்துலேருந்தே பார்க்கும்போது வந்து ஒவ்வொரு மேஜிக்கும் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. முதல்ல வந்து கொடையை வர வச்சு காமிச்சிங்க, அதுக்கப்புறம் துணியை வந்து ஒரு குச்சியாக மாற்றி ஸ்டிக்காக மாற்றி காமிச்சிங்க, அதுக்கப்புறம் குழந்தைகள் கூட இன்வால்வ் பண்ணி சில மேஜிக்லாம் நம்ம பார்த்தோம். குழந்தைகளும் வந்து ரொம்பவே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாங்க. எனக்குமே ஒரு சில மேஜிக் வந்து பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருந்தது.
ம்
குழந்தைகளுக்காக இவ்வளோ நேரம் பொறுமையாக வந்து அவங்களுக்கு புரியக்கூடிய வகையில் வந்து மேஜிக் செஞ்சு காமிச்சதுக்கு ரொம்பவே நன்றி. சரி, மோகன் வந்து உங்களுக்காக மேஜிக் பண்ணி காமிச்சார் இல்லையா, அவருக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? கிளாப் பண்ணிடுங்க. இன்னும் சத்தமா, இன்னும் நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க.
சத்தமாக நல்லா கிளாப் பண்ணிடுங்க.
இன்றைய நிகழ்ச்சியில குழந்தைகளோட சேர்ந்து நீங்களும் மாயாஜால வித்தைகளை பார்த்து மகிழ்ந்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.